ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு பால் வியாபாரி போன் பேசிக்கிட்டே பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு பால் ஊத்துறாரு. அப்பன்னு அந்த பால் கேன்ல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய தங்கம் வந்து இந்த பொண்ணுடைய பாத்திரத்துல விழுந்துருது. இதை பார்த்தோன்னே அந்த பொண்ணு பயங்கரமா ஷாக் ஆகி அந்த பாத்திரத்தை முதல்ல கிச்சன்ல வச்சுட்டு வரலான்ட்டு போறாங்க. அப்பன்னு அந்த பால்காரன் அந்த பொண்ணை கூப்பிட்டு இந்த மாசத்துக்கான பால் காசு கொடுங்களேன்னு சொல்லி கேக்குறான். உடனே இந்த பொண்ணு அந்த பால்காரங்கிட்ட இந்த மாசம் ஃபுல்லா வாங்கின பாலுக்கான காசை பாத்தீங்கன்னா கொடுத்துறாங்க. இந்த பால்காரனும் அங்க இருந்து கிளம்பின வேட்டி இந்த பொண்ணு பாத்திரத்துல இருந்து அந்த நகையை எடுத்து பாக்குறாங்க. அப்பன்னு கரெக்டா அங்க போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா வந்துடுறாரு. அவரு இதை பார்த்தோன்னே இது எல்லாமே திருட்டு நகை, அந்த பால்காரன் அந்த நகை எல்லாத்தையுமே திருடிட்டு வந்து உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா, இப்ப நீ என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டு நீ தான் அந்த நகையை திருடணும்னு சொல்லி உன் மேல கேஸ் போட்டு உன்னை ஜெயில தள்ள போறேன்ட்டு சொல்றாரு. நீ அப்படியே அந்த ஜெயிலுக்குள்ள போக கூடாதுன்னு நினைச்சீன்னா 1 லட்ச ரூபாய் பணம் கூட, இல்லைன்னா உன்னை நான் ஜெயில புடிச்சு போட்டுருவோன்ட்டு சொல்றாரு. அடுத்தது என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுங்கட்டி உங்களுக்கு நம்ம நாட்டை காப்பாத்துற சோல்ஜரை ரொம்பவுமே பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பொண்ணு நம்ம ஜெயிலுக்குள்ள போக கூடாதுங்கிறதுக்கோசரம் 1 லட்ச ரூபாய் பணத்தை பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கொடுத்துறாங்க. அவரு அந்த பொண்ணை வான் பண்ணிட்டு கோல்டு செயினையும் அந்த பொண்ணு கொடுத்த காசை எடுத்துக்கிட்டு போறாரு. கடைசியில தான் தெரியுது இவர் ஒரு ஃபேக்கான போலீஸ் ஆபீசர். அந்த பால்காரனும் இவரும் கவரிங் நகை எல்லாத்தையுமே வச்சு அந்த பொண்ணை பயங்கரமா ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்த 1 லட்ச ரூபாய் ஆட்டையா போட்டிருக்காங்க.